பாசமாக பேச ஆசை. எனக்கு பாசமாக இருக்க ஆட்கள் இல்லை. எனக்கு தங்கச்சியாக பழக ஆசை, அண்ணாவாக பேச ஆசை, தம்பியாக பேச ஆசை, அக்காவாக பேச ஆசை, மாமாவாக பேச ஆசை. எனக்கு சித்தப்பா இல்லை, சித்தப்பா ஸ்தானத்தில் இருக்க பேச ஆசை என்று ஒவ்வொருவரும் நாம் ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொண்டிருப்போம். உறவுகள் இல்லாதவர்கள், சித்தப்பா இல்லாதவர்கள், அண்ணன் இல்லாதவர்கள், அக்கா இல்லாதவர்கள், தங்கை இல்லாதவர்கள், தம்பி இல்லாதவர்கள். தம்பி இருந்தால் அண்ணன் இருந்தால் நல்லா இருக்கும் என எண்ணக்கூடிய எண்ணம், அண்ணன் இருந்தால் தம்பி இருந்தால் நல்லா இருக்கும் என எண்ணக்கூடிய எண்ணம், அக்கா இருந்தால் எனக்கு தங்கை யாராவது இருந்தால் நல்லா இருக்கும் என்ற எண்ணம், எல்லாருமே இருந்தால் எனக்கு யாருமே இல்லாமல் நான் தனியாக இருந்திருக்கலாம் என்று எண்ணம். இது மனிதனுக்கு தொன்று தொற்று பழகி கொண்டே தான் இருக்கிறது. பாசம் அப்படித்தான், கூட பிறந்த பிறப்புகளும் அப்படித்தான், பிறப்பில்லாத ஒரு சிலர் பாசம் காட்டுவதும் அப்படித்தான். பாசம் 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 என்று பாசத்தை வீசாதே. சரியாக வீசு, சரியாக பேசி பழகு. முதலில் நீ பேசு. புரிதல் ஏற்படும் போது அதை பாசமாக உருவாக்கு. நீ பாசமாக உருவாக்குவதே குறைந்தது மூன்று அல்லது நாலு வாரங்கள் பிடிக்கும், பத்து அல்லது இருபது நாட்கள் பிடிக்கும். அந்த பாசங்களை ஒருங்கிணைத்து நமக்கு இது சரியாக வருமா வராதா என்று ஒருங்கிணைப்பது மெசேஜ் மூலமாகவும், போன் கால் அல்லாமல் போன் கால் அல்லாமல் மெசேஜ் மூலமாக நீ புரிதல். இந்த பாசத்தின் பாசம் மட்டும்தான் பண் நட்பு மற்றும் அதுக்கு மேல் நிறையா விஷயம் இருக்கிறதா, காதல், நட்பு, காதல் அதெல்லாம் இதில் வராது. ஒன்லி பாசம் மட்டும்தான். இதில் இருக்கும் பொழுது பத்து அல்லது இருபது நாட்கள் நீ மெசேஜ் மூலமாக அவர்களது குணங்களை நீ அறிய வேண்டும். மெசேஜ் மூலமாக அவர்களது குணங்களை அறிய வேண்டும். அதிலிருந்து ஃபில்டர் செய்ய வேண்டும். எதற்கு அவர்கள் நம்மிடம் பேசுகிறார்கள், எதற்கு நம்மிடம் பேசவில்லை, என்னென்ன அவர்களுக்கு பிடித்திருக்குது, நம்மளுக்கு என்னென்ன பிடித்திருக்குது, நம்ம எப்படி அவங்ககிட்ட பாசம் காட்டலாம், எந்த மாதிரி பாசம் காட்டலாம், நம்மளுக்கு என்ன பேசினா பிடிக்கி அதை மட்டும் பேசணும், அவங்களுக்கு என்ன பேசினா பிடிக்கி அதை மட்டும் அவங்ககிட்ட பேசுவாங்க. உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்கா, வெளியே போனால் மன கஷ்டமாக, மன அலைச்சலாக, மன நிம்மதியாக, அவங்ககிட்ட பேசும்போது பாசமாக பேசும்போது அந்த மன நிம்மதி தெளிவு வருதா? தங்கச்சி கிட்ட பேசும்போது உங்கள் மக கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குதா, குழந்தை கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குதா, உங்கள் கவலையெல்லாம் போகுதா? அதையே நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இதை உங்களோட பர்சனல் விஷயம், உங்களோட பர்சனல் விஷயம் ஏகப்பட்டது இருக்குது, அதையெல்லாம் கொண்டு வந்து அந்த பாசம் காட்டுறவங்கிட்ட விடக்கூடாது.
அவங்களும் விட மாட்டாங்க. நீங்கள் ஒன்று சொன்னால் ஒருத்தர் சொல்லுவாங்க, அவங்க சொன்னால் நீங்களும் அதை சொல்லணும்னு கிடையாது. முடிஞ்சால் சொல்யூஷன் நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா சொல்யூஷன் கொடுக்காம இருக்கலாம். இந்த பத்து நாள் இருபது நாள் இதெல்லாம் வராது. சின்ன சின்ன மெசேஜ், சரியான நேரத்துக்கு மெசேஜ் பண்ண முடியலைன்னா எங்கிட்ட பேசு, எங்கிட்ட பேசு, எங்கிட்ட பாசமாக இருன்னு சொல்லி வற்புறுத்தக்கூடாது. முடிஞ்சால் பேசுவாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. உங்களுக்கு பாசம் வேணுமில்ல, அக்கா வேணுமில்ல, தங்கச்சி வேணுமில்ல, அண்ணன் வேணுமில்ல, தம்பி வேணுமில்ல. வேலைக்கு தகுந்த மாதிரி அவங்க கூட பிறந்த அண்ணனாக இருந்தாலும் ஒவ்வொரு பக்கம் கூட பிறந்த அண்ணன் கிட்ட தம்பி கிட்ட போய் கேட்டு பாருங்கள், சண்டையாக தான் இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, சண்டையாக இருப்பாங்க. ஒரு சிலர் பேசவே மாட்டாங்க. அப்படித்தான் இந்த உறவுகள் நீங்கள் தொடரும் போதும் அப்படித்தான் இருக்குது, தொடர்ந்துகிட்டே இருந்தாலும் அப்படித்தான் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நேரம் எந்த நேரம் பாசமாகவும் இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு எப்படி நிலைமை இருக்குதோ அதே மாதிரி தான் ஒவ்வொருவருக்கும். பாசமாகறவங்களுக்கு மட்டும் மூளை அதிகமாகவும் ரொம்ப அதிகமான எனர்ஜியெல்லாம் இல்லை. உங்களுக்கு எப்படி எண்ணம் இருக்குதோ அதே மாதிரி தான். உங்களுக்கு வேலை கொஞ்சம் சலீஸாக இருக்குது, ஈஸியாக இருக்குதுன்னா அவங்களுக்கு வேலை கஷ்டமாக இருக்கும், உங்கள்கிட்ட பேச முடியாமல் இருக்கலாம். அதுக்கு வேண்டி பேசு பேசுன்னு சொல்லக்கூடாது. பாசம் அதுதான், அந்த புரிதல் ஏற்படுறதுக்கு பத்து நாள் இருபது நாள் மூணு வாரம் இல்லைன்னா நாலு வாரம் கண்டிப்பாகும். நல்லா புரிதல் ஏற்படும் போது ஒரு கிட்டத்தட்ட சொல்கிறோமாங்க ஏழு வாரம் எட்டு வாரம் ரெண்டு மாதம் ஆகும்பொழுது அவங்ககிட்ட எதை எதை பேசல, எதை எதை பேசக்கூடாது, எந்தெந்த பாசம் பிடிக்குது, எந்தெந்த பாசம் பிடிக்கல, அக்காவிட்ட பேசும்போது எப்படி பேசலாம், என்ன என்ன பேசலாம், எந்தெந்த விஷயத்தை சொல்லலாம், எல்லா விஷயத்தையும் சொல்லாமல் சொல்லக்கூடாதா அப்படிங்கிற ஒருங்கிணைப்பு அந்த மெசேஜில் இருபது நாளே உங்களுக்கு தெரியணும். இருபத்தோராவது நாள் நீங்கள் பேசும்பொழுது சின்ன சின்ன விஷயங்களை கற்றுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பேசினா அக்கா மாற பேசினா கடைசி இப்படி பண்ணி போடுறான். ஸ்டார்ட் அப் இங்கே பணம் பரிமாற்றம், தேவையில்லாத காசை கொடுக்கறது வாங்குறது, நீங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறது, அவங்க உங்களுக்கு வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் வந்துட்டு அப்படியே அமைக்கி போடும். ஃபஸ்ட்டு உங்களோட மெசேஜ் வந்து இந்த இருபது நாள் ஒன்றா நல்லா புரியலன்னு நாற்பது நாளாக பண்ணுங்கள் அந்த மெசேஜை. ஒன்றும் நல்லா புரியலன்னா அதை மறுபடியும் ஒரு இருபது நாள் அறுபது நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு மாதம் மூணு மாதம் போது தெளிவாக வரும். அப்போ எப்போ எதாவது பேசணுமோ அதாவது புரியும். ஒரு வேலையில் கஷ்டமான வேலையில் இருக்கிறாங்க, ரொம்ப சிரமமான வேலையில் இருக்கிறாங்க, அந்த கஷ்டமான வேலையில் இருக்கிற மாதிரி விட்டுறணும், அது சிரமப்படுத்தக்கூடாது. ஒரு சிலருக்கு தூங்குறக்கே டைம் இருக்காது, அவங்க ஃபேமிலி கூட பேசுறதுக்கே சிரமமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம கூட பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது, அதுவும் தவறு. இந்த மாதிரி பல்வேறு விதமாக இருக்குது. நீங்கள் கேட்குற விதம், எங்கிட்ட பேசு, எங்கிட்ட பாசமாக இரு, எங்களோட ஏன் பேசலை அப்படிங்கிறத விட அது தெளிவான விளக்கத்தில் ஒன்றா வாய்ஸ் மெசேஜ் மூலமாகவோ இல்லைன்னா டைப்பிங் மூலமாகவோ பேசுங்கிறது வந்து மெசேஜ் தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டைப்பிங் பண்ணி போடணும். அப்போ அவங்களுக்கு புரிதல் ஏற்படும். பேசுனா நிறைய பேர் பேசுனா ஃபோன் பேசுறதுன்னு நினச்சிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். பேசுனா மெசேஜ் தான், டைப்பிங் பண்ணி போடுறது. அப்படி சொல்லும்பொழுது அவங்களுக்கு புரிதல் ஏற்படும். தெளிவாக சொல்லணும். சொல்கிற விஷயங்களை வந்து நம்ம தெளிவாக சொன்னோம்னா நம்ம அதில் சக்ஸஸ், இல்லைன்னா நம்மளை தப்பு எடுத்துக்குவாங்க, அவ்வளோதான். இவ்வளவு கஷ்டமாக இருக்குது வேலை, இவங்ககிட்ட நான் ஃபோன் பண்ணி பேச முடியுமாங்கிற கண்ணோட்டத்தில் வந்துடும். பெண்கள் ஆண்கள்கிட்ட இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள்கிட்ட இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் பாசம் உண்டானவங்க.
ஏதோ நான் சொன்ன பாருங்க, சித்தப்பா உறவாக இருக்கலாம், மாமா உறவாக இருக்கலாம், அண்ணன் உறவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம். எனிவே சொந்த சொந்தங்களாக அதை வந்து உறவில்லாத பாசம். இதில் இருக்கிறவங்கலாம் பார்த்து இப்படித்தான் ஒரு சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் பேசணும், சிஸ்டமேட்டிக்காக பழகணும். ஏன்னா தானே வாங்கினா அப்புறம் நம்மளுக்கு வி நட்பும் விட்டு போயிடும், பாசம் விட்டு போயிடும். அவங்கள கஷ்ட கட்டட வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்கள்ட்ட பாசமாக இருக்குது, அவங்க நினச்சி வாங்கி கொடுக்குறேன்னா வாங்கிக்கிறது மட்டும் இல்லை, அவங்களோட கஷ்டம் நஷ்டம் சிரமம் அதுல எல்லாம் பங்கெடுத்துக்கணும். ஒரு வேளை நைட்டு வேலை இருக்குதுப்பா, நீங்கள் வந்து என்னை கூட்டிகிட்டு போனால் கூட்டிகிட்டு போகணும். ஒரு நாள் சம்பளத்தை மட்டும் அவங்க சம்பளத்தை எதிர்பார்க்குறோம், அவங்க ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்தா மட்டும் வாங்குகிறோம். ஒரு ஸ்கூல் புக்காகட்டும், காலேஜ் புக்காகட்டும், வண்டி டியூ வந்து ஒரு சித்தப்பா வந்து சித்தப்பா ஸ்தானத்தில் வந்துட்டு ரெண்டு மூணு மாதம் வண்டி டியூ கொடு கட்டுறாரு. அந்த வண்டி டியூ கட்டுறதோட முடிஞ்சது, காசு வாங்கினதோட முடிஞ்சதா? தம்பி இங்கே நிற்கிற வானா பன்னெண்டு மணிக்குனா வண்டி எடுத்துகிட்டு போகணும். அதான் சித்தப்பான்னு நீங்கள் நினச்சா அது பண்ணணும், மாமா நினச்சா அப்படி பண்ணணும். காசு வாங்குறது மட்டும் எங்களோட வேலை, நாங்கள் கொடுக்க மாட்டோம், பாசம் காட்ட மாட்டோம்னா அது ஒரு விதமாக கட்டாயிட்டு போயிடும். நிறையா பசங்க பிள்ளைகளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பாசமாக இருக்கிறாங்க. நான் கொஞ்சம் பாசங்கிற வேலை ரொம்ப அட்ராக்டாக ரொம்ப அஃபெக்டாக பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நட்பு கெட்டு போயிட்டு பிரிஞ்சு போயிடும். சொந்தமாக இருந்தாலும் அடிச்சுட்டு பிடிச்சிட்டு அது போய் கிடக்கு. இது வேறு ஒருத்தவங்க கூட பாசமாக இருக்கும்போது நம்ம கவனிக்கணும், கவனிக்கணும் என்னென்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கிறது கவனிக்கணும். கவனிச்சாத்த அதுக்குண்டான விஷயம் பண்ண முடியும். இல்லைன்னா எந்த நேரத்துலையும் புரிதல் ஏற்படவே ஏற்படாது, பிரிஞ்சு போயிட்டே தான் இருக்கும். உனக்கு புரியாமையே மெசேஜ் பண்ணுவேன், புரியாமையே பேசுவேன், பாசம் விட்டு போச்சுன்னு பேசுவேன். கஷ்டத்தை நஷ்டத்தை புரிஞ்சுக்குங்க ஃபஸ்ட்டு, அதுதான் பாசம். எப்போ புரியுறது இதெல்லாம்? எப்பயுமே புரியறதில்ல. நம்மளுக்கு சாதகமாகவே இருக்கணும், எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக இருக்கணும், நம்மளை மாதிரியே இருக்கணும். நானே பாசமாக இருக்கிறேன்டா, எவ்வளோ கஷ்டமாக தான் அந்த பாசத்தை காட்டுறேன்ல. அவள் இருக்கிறா வேறு, எனக்கு அக்காவாக பிறந்தாளா இல்லை அக்காவாக இருக்கிற அவள் ரொம்ப நாள் பாசம் காட்டிட்டு திடீர்னு வேஷம் மாட்டி திடீர்னு கோவப்பட்டு போகிறான். நிலமையை புரிஞ்சுக்கோ, நிலமையை புரிஞ்சுக்கோ, நிலமையை புரிஞ்சுக்க நல்லா இருப்பேன், நிலமையை புரிஞ்சுக்க நல்லா இருப்பேன். சரியா? ஆயிரம் கஷ்டம் இருக்குது குடும்பத்தில், ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். அதெல்லாம் தாண்டி உங்களோட வந்து பேசுகிற பாசமே பெருசுதான். அதை விட்டு போட்டு என்கிட்ட தான் பேசணும்னு எதிர்பார்க்காதீங்க தம்பிக்கு, என்கிட்ட தான் பேசணும்னு எதிர்பார்க்காதீங்க அண்ணங்க, என்கிட்ட தான் பேசணும்னு எதிர்பார்க்காதீங்க அக்காக்கள், என்கூட தான் பேசணும்னு எதிர்பார்க்காதீங்க தங்கச்சிகள். பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பசங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஒரு பக்கம் எஃபெக்டான வேலை, கனமான வேலை, கஷ்டமாக இருக்குதுன்னா அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டா பாசத்தை அப்படியே கேட்சப் பண்ணி பண்ணிக்கிங்க. ஸ்டார்ட் அப்பில் மூணு வாரம் நாலு வாரம் நல்லா மெசேஜில் பழகுங்க, பாசம் காட்டுங்க. ஏதாவது பேசணுமா பேசுங்க, எல்லாத்தையும் பேசாதீங்க, எல்லாத்தையும் இது பண்ணாதீங்க. நட்புக்கும் காதலுக்கும் இது சொல்ல, பாசத்துக்கு தகுந்ததை மட்டும்தான் சொல்கிறேன். வாய்ப்பு பாசம் பாசமாகவே இருக்கும். வெறும் பாசமாக சிறு பாசமாக நீங்கள் தான் முடிவிடணும். சரிங்களா? காசை பகிர்ந்துக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு காசை பகிர்ந்துக்காதீங்க. நாளடைவில் ஆன கடைசியில் ஆனால் பாசம் காட்டிட்டு காசு வாங்கிட்டு ஓடி போயிட்டா தம்பியாக பழகிட்டு, அண்ணனா பழகிட்டு ஓடி போயிட்டா, அக்கா பழகிட்டு ஓடிக்கிட்டா, எங்கே போனால் காணாத விஷமே தெரியும். இந்த காசு விஷயம் மட்டும் ஷேர் பண்ணி அதுலேருந்து வந்தீங்கன்னா கஷ்டம்.
கஷ்டமாக நஷ்டமாக தம்பிக்கு ஹெல்ப் பண்ணலாம், அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பண்ணால் பண்ணுங்கள். அது உங்களோட உறுதி. நல்லா தெரிஞ்சுட்டு எல்லாம் பண்ணுங்கள். நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் மழை வருது பாருங்கள், காற்றடிக்குது, சூப்பர் அடிக்குதுங்க.